ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாருடைய ஃபேவரட் ஆக்ட்ரஸ் பவித்ரா ஜனனி சீரியலில் மட்டும் இல்லை, பிக் பாஸ்ல போயிட்டு நமக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஹியூமன் பீயிங்காகவுமே மாறி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சீரியலில் பார்க்கும்போது அவங்களுடைய ஆன் ஸ்க்ரீனில் நம்ம வந்து எல்லாரும் அவங்கள பார்த்து அவங்களுடைய ஆக்டிங்கை அட்மையர் பண்ணோம். இன்னும் இன்னும் அந்த சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் வந்து அவங்கள பற்றி அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ down to the earth person அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி பிக் பாஸ் போயிட்டு அதை அவங்க ப்ரூவ் பண்ணிட்டுமே வந்திருக்காங்க. அவங்க அவங்களாவே இருந்து வின் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ்ல ஃபோர்த் பிளேஸுமே பிடிச்சாங்க. இன்னைக்கு நம்ம பவி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம ஹீரோ கிட்ட இருந்தா, எஸ், நம்ம வினோத் பாபு அவர்கள். அவங்க கொடுத்த கேப்ஷன் அவ்வளோ அழகா இருந்துச்சு. நீங்க ஒரு ஆச்சரியம் ஜி, அது எப்படி எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியுதோ, கஷ்டமா இல்ல அப்படின்னு சொல்லி ஜாலியா இருங்க, ஹாப்பி பர்த்டே ஐயா அப்படின்னு சொன்னதுக்கு ஆஹா நன்றி ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. எப்படி எல்லாருக்கிட்டையுமே உங்களால நல்லவங்களா இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து அழகான விஷஸ் மூலமா கன்வே பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்கள தாண்டி நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியால விஷஸ் வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பெஸ்டி, அவங்களுடைய பெஸ்ட் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப க்ளோஸான, எப்படி சொல்றது, பிக் பாஸ்ல கூட அதிகமாக அவங்க பேசுனது ஷியாமந்தா சிஸ்டரை பற்றி தான். அவங்களுடைய பாண்டிங் அவ்வளோ சூப்பரான ஒரு பியூரான பாண்டிங். அவங்களுமே பர்த்டே விஷ் தெரிவிச்சுட்டு நமக்கு ஒரு ஹிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, happy birthday to this perfect definition of an angel, to someone who taught me resilience, made my life colourful, and to someone who gives love beyond words. You deserve only the best. This birthday is definitely a special one for you. New beginnings அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ NEW BEGINNINGS என்னவா இருக்கும்? ஒருவேளை பிக் பாஸ் முடிஞ்ச கையோட ஏதாவது ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகியிருப்பாங்களோ? மேபி இருக்கலாம். ஏன்னா வந்து அந்த லைவ்ல கூட கேட்கும்போது சீரியலாக மூவியான்னு கேட்கும்போது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி மூவி ஆஃபர் வந்திருக்கா என்னன்னு தெரியல. வந்தால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா சின்ன திரையில இருக்க எல்லாருக்குமே வந்து வெள்ளித்திரையில ஷைன் ஆகணும் அப்படின்னு ஒரு பெரிய ட்ரீம் இருக்கும். அது நம்ம பவிக்குமே இருக்கு. ஸோ அது வந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள விட நம்மளுமே வந்து ரொம்ப ஹாப்பியாகும். நம்ம பவிக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்பவும் போல எப்பவுமே அவங்க இதே அழகான குணத்தோட இருக்கணும், இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். ஃபேன்ஸ் எல்லாரும் எப்பவுமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒன்ஸ் அகைன் அவங்களுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.